Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, உங்கள் மேல் என் நல் வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமீன். நான் உனக்கு கொடுத்த நல் வார்த்தைகள், வாக்குத்தத்தம், அதை நான் நிறைவேற பண்ணுவேன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. நீங்கள் இப்போ நடக்கிற சூழ்நிலையை பார்த்துட்டு என்னை ஆண்டவர் மறந்துட்டாரு, எனக்கு வாக்கு கொடுத்துருக்கிறாரு, ஆனால் ஒன்றுமே நடக்க மாட்டுதுன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் எதையுமே மறக்க மாட்டார். அவர் எல்லாத்துக்குமே ஒரு காலத்தை நியமிச்சிருக்காரு. அந்த டைம் வரும்போது அது நிச்சயமாக நிறைவேறும். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? வாக்கு தத்தங்களின் தேவன், வாக்கு மாறாத தேவன், சொன்ன வாக்கை நிறைவேற்றுகிற தேவன். ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்தார், நிறைவேற்றினார். ஈசாக்குக்கு வாக்கு கொடுத்தார், நிறைவேற்றினார். யாக்கோபுக்கும் வாக்கு கொடுத்தார், அதையும் நிறைவேற்றினார். இதை எல்லாத்தையுமே நம்ம வேதத்துல பார்க்குறோம்ல, அதே மாதிரி தான் உங்களுக்கும் ஆண்டவர் உங்களுக்குன்னு கொடுத்த வார்த்தையை நிச்சயமா நிறைவேற்றுவார். அதெல்லாம் அந்த காலத்துலங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் கிடையாது. இன்றைக்குமே அவர் சொன்னதை செய்கிற தேவன். ஆமீன். உங்க வாழ்க்கையில எத்தனையோ காரியங்களுக்கு அவர் வாக்கு கொடுத்து அதையெல்லாம் நிறைவேற்றிருக்கார்ல, அப்படின்னா இப்ப ஏன் சந்தேகப்படுறீங்க? ஏன் சோர்ந்து போறீங்க? அந்த வாக்கு தத்தத்தை சொல்லி அவரை துதிக்கணும். ஆண்டவரே, நீங்க சொல் தவறாத தேவன், வாக்கு மாறாத தேவன், எனக்கு கொடுத்த நல்வார்த்தையை நீங்க நிச்சயமா நிறைவேற்றுவீங்க, நான் விசுவாசிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி அவரை துதிங்க. உங்க எதிர்காலத்தை குறித்து வாக்கு கொடுத்துருக்கலாம், இல்லை உங்க பிள்ளைகளை குறித்து கூட வாக்கு கொடுத்துருக்கலாம், உங்க ஊழியத்தை குறித்து வாக்கு கொடுத்துருக்கலாம், உங்க வேலையை குறித்து கூட வாக்கு கொடுத்துருக்கலாம். உங்களுக்குன்னு என்ன வாக்கு பண்ணியிருக்கிறாரோ அந்த வார்த்தையை வச்சு நீங்க ஜெபம் பண்ணுங்க. நீர் வாக்கு மாறாதவர், நீங்க எனக்கு கொடுத்த நல் வார்த்தைகளை என் வாழ்க்கையில நிச்சயமா நிறைவேற்றுவீங்க, நான் விசுவாசிக்கிறப்பான்னு சொல்லுங்க. விசுவாசத்தோடு அவரை பார்த்து சொல்லுங்க. நிச்சயமா தேவன் உங்களுக்கென்று சொன்ன வார்த்தைகளை எல்லாம் நிறைவேற்றி முடிப்பார். ஆமீன். God bless you.